ஸோ நாங்க பேசுறது எங்க அம்மாவுக்கு தெரியாது. ஃபோன்ல பேசுறது. அந்த டைம்ல ரொம்ப நேரம் பேசவும் விட மாட்டாங்க மம்மி. ஒரு 1 மினிட் கால்னா, போதும் போதும் ஃபோன குடுத்துரு. ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அவங்க.
ஆ.
அதனால ஃபோன மறுபடியும் வாங்கிருவாங்க. இப்படியே பேசிட்டு இருக்கும்போது தான், ஓகே நம்ம வந்து இவங்கள கரெக்ட் பண்ணோம்னா, ஃபர்ஸ்ட்டு அம்மாவ கரெக்ட் பண்ணணும்.
அம்மாவுக்கு பிரிட்ஜ் நடுவுல அவங்க தான் இருக்கிறாங்க அம்மா.
தெரிஞ்சு அப்புறம் எங்க அம்மா கிட்ட கொஞ்சம் நல்லா பேச ஆரம்பிச்சாரு. எங்க அம்மாக்கும் வந்து பையன் நல்ல பையனா இருக்கான். எந்த கெட்ட பழக்கமும் இல்ல. ஓகே நல்ல பையனா இருக்கான்னா, எங்க அம்மாக்கும் ஓகே. அததான் சொன்னேன் ஃபர்ஸ்ட். எங்க அம்மா ஓகே சொன்னதுனால எனக்கு ஆச்சு.
பாருங்க தெரிஞ்சிருக்கு அவருக்கு இப்படி போனாதான் இது நடக்கும் அப்படின்ட்டுன்னு.
அதனால அப்படி கரெக்ட் பண்ணி இப்படி வந்துட்டாரு.
அரேஞ்ச் மேரேஜ் தாங்க இது. அவர் வந்து உங்க அம்மா கிட்ட வச்சு பேசி அரேஞ்ச் பண்ணிருக்கிறாரு.
நான் தான் சொன்னேனே இது நான் தான் சொன்னேன் இது வந்து லவ் கிடையாதுங்க. ஒரு மாரி லவ் கம் அரேஞ்ச் அப்படி.
இல்ல லவ் ஓவர் ஷேடோ பண்ணிருக்கு. அரேஞ்ச் மேரேஜ் தான் கரெக்ட்.
அதுதான்.
ஓகே.
மேபி இப்ப ஃபீல் பண்ணுவாரு. ஐயோ! எதுக்கு தான் கல்யாணம் பண்ணோமோ இவர.
கேட்டிருக்கீங்களா? அப்படி ஏதாவது இல்ல கேட்டிருக்கீங்களா?
நெறைய தடவ கேட்டுருக்கேன்.
ஓகே.
அவரும் சொன்னாரு. சரி விடு அதெல்லாம் முடிஞ்சது. தெரியாம முடிஞ்சிருச்சு. அதெல்லாம் பேசாத அப்படின்னுவாரு.
ஓகே.